ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலகயா சாக்ஷோருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. பகவத்கீதை 6வது அத்தியாயத்துல 11, 12 ரெண்டு ஸ்லோகம் சேர்த்தே விளக்கம் போட்டிருக்கிறாங்க. சுத்தமான இடத்தில் அசையாத ஓர் ஆசனத்தை தனக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். சுத்தமான இடத்தில் அசையாத ஓர் ஆசனத்தை தனக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். அது அதிக உயரமாகவோ அதிக தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. அந்த ஆசனத்தின் மேல் முதலில் வஸ்திரம், அதன் கீழ் மான் தோல், அதன் கீழ் தர்ப்பங்கள் என்பவைகளை பரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த ஆசனத்தின் மீது அமர்ந்து மனதை ஒருமைப்படுத்தி உள்ளத்தையும் புலன்களையும் அடக்கி மனதை சுத்தம் செய்வதற்காக யோகத்தை பயில வேண்டும். யோகியானவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் சொன்னார். இப்போ அந்த யோகி அவனுக்கான யோகத்தை, அவனுக்கான மன ஒருநிலைப்பாட்டை, அவன் இதுவரை பகவான் சொன்னபடி கேட்டுக்கிட்ட அந்த புலனடக்கத்தை பயிற்சி செய்யறதுக்கு ஒரு இடத்துல உக்காந்தாதான் தெரியும். இயங்கிக்கிட்டோ சுத்திக்கிட்டோ பல செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டோ இருக்கும்போது நான் புலனடக்கத்தோட இருக்கிறேன், மன அடக்கத்தோட இருக்கிறேன், ஒரே மனசா இருக்கிறேன், என்ன என்னாலையும் என்னோட உணர்வுகளை நான் என்னோட கட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன், நான் ஞானத்தை உணர்ந்துட்டேன், அனுபவத்தினால அந்த ஞானம் எனக்கு விஞ்ஞானமா நல்லபடியா புரியுது, இப்படிங்கிறதெல்லாம் நம்மளை நாம சரிப்படுத்திக்கிட்டதா நம்பினது உண்மைதானா அப்படின்னு பார்க்கணும்னா பகவான் அடுத்து சொல்ற இந்த மாதிரி முதல்ல அந்த யோகி ஆகிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறவே, நீ யோகி ஆகிட்டே இல்லை, மாணவன் ஆகிட்டே இல்லை, நல்லா படிச்சிருக்கியா, தேர்வை உன்னால சந்திக்க முடியுமா, அதுல வெற்றி பெற முடியுமா அப்படின்னு ஏங்கி பார்த்தாதான் தெரியும். அதே மாதிரி யோகி ஆகிறதுக்கான எல்லா மனநிலையும் வளர்த்துக்கிட்ட, புலனடக்கத்தோடையும் ஞான விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கிட்ட, எல்லா புத்திசாலித்தனமும் இருக்கிறதா நீ நம்புற. ஒவ்வொரு செயல்லையுமே உன்னுடைய மன அடக்கத்தையும் ஒடுக்கத்தையும் கோபம் மற்றும் விரோதமான மனப்போக்கு, மகிழ்ச்சியான மனப்போக்கு எல்லாத்தையுமே நான் இதுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன், இதை நான் கட்டுப்படுத்திக்கிட்டேன், இதுக்காக நான் கோவப்பட்டேன், அதை நான் கட்டுப்படுத்திட்டேன் அப்படின்னு அனுபவபூர்வமாக நம்பிக்கிட்டோம். இதெல்லாம் நீ சக்சஸ் வெற்றி பெற்று விட்டாய் அப்படின்னு நீ நம்பினா எங்க ஒரு சுத்தமான இடத்தை தேர்ந்தெடு.
சுத்தமான இடம்னா என்ன அர்த்தம்? யாராவது உண்ணவோ கழிக்கவோ உறங்கவோ, யாராவதுனா மனிதரோ மனிதர் அல்லாத ஜீவர்களோ உண்ணவோ கழிக்கவோ உறங்கவோ உறவு கொள்ளவோ பயன்படுத்தாத ஒரு இடம் தான் சுத்தமான இடம். அதை பயன்படுத்துறதுக்காக வர்ற இடங்கள் எல்லாமே அசுத்தமான இடம். சுத்தமான இடம்னா என்ன அர்த்தம்? ஒரு மரத்தடியில் நல்லா உனக்கு பிடிச்சிருக்குது, ஆனால் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி படுத்து கிடக்கு, இல்லை ஒரு நாய் படுத்து கிடக்குது, நல்லா சொகுசா ஒரு பிச்சைக்காரன் படுத்து கிடக்கான், இல்லை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அல்லது அங்கே பிள்ளைங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க, ஏதாவது இரண்டு எதிர்பால் இனத்தை சேர்ந்தவர்கள் ஆணும் பொண்ணும் கொஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க, இதெல்லாம் சுத்தமான இடம்னு சொல்ல முடியாது. சுத்தமான இடம்ங்கிறது இந்த குப்பை கூளம் இல்லாமல் கூட்டி மெழுகி கழுவி வச்சிருக்கிற இடம்னெல்லாம் சொல்ல முடியாது. எந்த இடத்துல உடல் ரீதியான பழக்க வழக்கங்கள், புலன்களுக்கான தீனி போடாத இடம், யாருக்கும் அடைக்கலமா இருக்கிற அந்த இடத்துல அவங்க புழங்கிறதுக்கு இடைஞ்சலா போய் நம்ம போய் உக்காந்துக்கிட்டு தியானம் பண்றேன்னா அது அசுத்தமான இடத்துல போய் உக்காந்தா தியானம் பண்ண முடியாது. அங்க நடக்கிற செயல்களுக்கு உன்னுடைய எண்ண போக்குக்கு எதிரானதா இருக்கும். அப்போ உன்னுடைய எண்ணப்போக்கு சரியா வராது. எங்க புலனடக்கம் இருக்கணுமோ அதுக்காக போய் புலனடக்கம் இல்லாத ஒருத்தர் ஒரு சம்பவம் நடக்கிற இடத்துல போய் இருந்தா எப்படி உனக்கு அடக்கம் இருக்கும்? அதனால சுத்தமான இடத்த தேர்ந்தெடுத்துக்கணும். அதுல ஒரு ஆசனம், ஆசனம்னா உட்காரக்கூடிய இருக்கை, அந்த ஆசனத்தை வச்சுக்கணுங்கிறாரு. அது உனக்காக அந்த ஆசனம், அதுல வேற யாரும் உட்காரக்கூடாது, வேற யாரும் உட்காரவும் முடியாது, யாரும் உட்கார்ந்து அவங்க பயன்படுத்தின அந்த ஆசனமாகவும் இருக்கக்கூடாது. உனக்கான ஆசனத்தை அப்படிங்கிறத இங்க வலியுறுத்தி சொல்றாரு. அந்த ஆசனம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? அதிக உயரமாகவோ அதிக தாழ்ந்ததாகவோ இருக்கக்கூடாது. கீழே உக்காந்தா கால் தரையில பாவுற மாதிரி, தரையை தொடுற மாதிரி, சமணம் போட்டு உட்காந்தா தரையை தொடுற மாதிரி இருக்கக்கூடாது. இத்தினூண்டு பலகையா இருந்து அதுல அந்த ஆசனத்துல உட்காந்துக்கிட்டு அது தரையில படுற மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் உயரமா இருக்கணும். ரொம்ப உயரமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப உயரமா இருந்தா பூமியை விட்டு அதிக உயரத்துல இருந்தா அதுவும் சரி வராது. அதுக்காக சரியான ஒரு ஆசனம். அந்த ஆசனத்துல முதல்ல என்ன செய்யணும்? தர்ப்பை புல், பூமியில விளைஞ்சிருக்கிற தர்ப்பைங்கிற அந்த புல், அந்த தர்ப்பை புல் எதற்காக தேவைப்படுது அப்படின்னா, அது தர்ப்பையினுடைய கதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். விருத்தாசுரனை வதம் பண்ணும்போது விருத்தாசுரனுடைய தேகத்திலிருந்து பெருகி வந்த ஒழுகின இந்திரனால் அடிபட்ட அந்த தேகத்திலிருந்து விழுகிற ரத்தங்கள் எல்லாமே ஒரு விருத்தாசுரன் ஆகுது. அது எல்லாத்தையுமே அழிக்கணும். இவனுடைய இந்திரனுடைய ஆயுதங்கள் எல்லாமே புனிதப்படுத்தப்படணும்.
அப்பதான் அந்த விருத்தாசுரனுடைய சரீரத்துல அந்த ஆயுதங்கள் போய் தாக்கும், தாக்குற வலிமை வரும். ரத்தத்தால் அசுத்தப்பயிருச்சுன்னா அந்த தாக்குற வலிமை அந்த ஆயுதத்துக்கு இல்லாமல் போயிடும். அது தூய்மையா இருக்கணும். ஆயுதம் மட்டும் இல்லை, நம்ம சொல்லோ சிந்தனையோ செயலோ தூய்மையா இருந்தா தான் அது பலிக்கும், அந்த செயல் நிறைவடையும், மங்களகமான விளைவுகளை தரும். எண்ணமும் சொல்லும் சிந்தனையும் சரியில்லைன்னா அது நல்ல விளைவுகளை தராது. நான் மனப்பூர்வமா பகவானை நம்பி நான் என்ன சொல்றேனோ அது எனக்கு தெரிஞ்ச மாதிரி, எனக்கு புரிஞ்ச மாதிரி, நான் விரும்புகிற மாதிரி பகவானை நினைச்சு நான் சொல்றேன். இந்த சொல்லு உங்க இதயத்துல, உங்க கருத்துல, உங்க மனசுல எந்த மாதிரியான எண்ணங்களை உண்டு பண்ணி உங்களை எந்த அளவுக்கு பாதுகாக்குது, எந்த அளவுக்கு வழி நடத்துது, எந்த அளவுக்கு இறைவன் மேல அன்பை தருது அப்படிங்கிறது என்னுடைய தூய்மையை பொறுத்து தான். எந்த அளவுக்கு எனக்கு மன தூய்மை இருக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அது பயன்படும். அதே மாதிரி ஆயுதத்தோட தூய்மை வேணும் அப்படின்னா அது மங்களமான தீர்த்தத்துல அதை புனிதப்படுத்தி தூய்மைப்படுத்திட்டு அப்புறம் அவன் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினான். இந்த ஆயுதத்துக்கு எப்படி இவ்வளவு வலிமை வந்துச்சு நம்மளை தாக்குற அளவுக்கு அப்படின்னு விருத்தாசுரன் யோசனை பண்ணி இந்த ஆயுதம் தீர்த்தத்தினால தூய்மைப்படுத்தப்படுகிறது, புனித தீர்த்தத்தினால அப்படிங்கிறத தெரிஞ்சு தீர்த்தங்களை பூரா விருத்தாசுரன் அசுத்தப்படுத்திடுறான். எப்படி அசுத்தப்படுத்துறான்? அவன் உடல்ல இருந்து அடிபட்ட காயத்துல இருந்து வர்ற ரத்தங்களை பூரா அந்த தீர்த்தத்துல விட்டுறான். இப்ப எப்படி நம்ம பிளாஸ்டிக் கவர்களை, தாள்களையும் குப்பை கூளங்களையும் தீர்த்தங்கள்ல மீனுக்கு பொறி வாங்கி போடுறோம்னு பிளாஸ்டிக் தாளோட தூக்கி தூரி எறியுது. இப்ப ஏகப்பட்ட பிளாஸ்டிக் பொருள்களை அழகா பயன்படுத்துறோம். எல்லா புனித தீர்த்தத்திலையும் பிளாஸ்டிக் பாட்டிலு, தாள், குப்பை எது வேணாலும் நம்ம பயன்படுத்த பொருள்களை குப்பையில தாராளமா அது யார் போடுறாங்க, எப்படி அங்க வந்து சேருதுன்னே தெரியல. எல்லா கோயில் தீர்த்தத்திலையும் பச்சை பசேர்னு பாசி படர்ந்து குப்பை படர்ந்து இருக்கிறதும் பலவிதமான குப்பைகள் மிதக்கிறதையும் பிளாஸ்டிக் பொருள்கள் மிதக்கிறதையும் பார்க்குறோம். எந்த புனித தீர்த்தமும் மரியாதைக்குரியதா இருக்க காணும். இல்லாட்டி அவுத்து போட்ட, ஏன்னா இவங்க புதுமை ஆயிட்டாங்களாம், தூய்மை ஆயிட்டாங்களாம், பழைய உடைகளை பூரா வஸ்திரங்களை பூரா அங்கேயே குப்பையா குமிச்சு அதுலேயே ஆத்துலேயே போட்டுறது. ராமேஸ்வரம் போனோம்னா அக்னி தீர்த்தத்துல கடல்ல பார்த்தோம்னா அத்தனை கழிக்கப்பட்ட துணிகள்லாம் அள்ளுறதுக்கே தனியா ஆள் இருப்பாங்க. எல்லாத்தையும் அங்க போட்டுட்டு வந்துருவோம். உடுத்தி களைஞ்ச பழையதை அடுத்து பயன்படுத்த முடியாததை போட்டுட்டு நான் பெரிய தியாகி, சுத்தமாயிட்டேன், தூய்மை ஆயிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு வந்துடுறோம்.
இந்த மாதிரியெல்லாம் விருத்தாசுரனும் அந்த தீர்த்தத்தை அசுத்தப்படுத்தின மாதிரியே நாம இன்னைக்கு அசுத்தப்படுத்திட்டு தூய்மை ஆயிட்டோம்னு நம்ம நம்பிக்கிறோம். அதே மாதிரி இந்திரனும் விருத்தாசுரனால் அசுத்தப்படுத்தப்பட்ட அந்த தீர்த்தம் அவனுக்கு பயன்படாம போகும்போது மீதம் இருக்கக்கூடிய மங்கள தீர்த்தத்தை அவன் என்ன செஞ்சிட்டான், தர்ப்பையா மாத்திட்டான். பிரம்மதேவருடைய உதவியினால அந்த புனித தீர்த்தங்களை தர்ப்பை புல்லாக மாற்றி விட்டார். அதனால அந்த தர்ப்பை புல்லு தீர்த்தமா இருந்தா தானே அசுத்தமாகும். அது புல்லா இருக்கிறதுனால அது மேல எது பட்டாலும் அது தன்னுடைய ஸ்திரத்தன்மை, புனிதத்தன்மையை அது இழக்கிறது இல்லை. அதனால இப்ப கூட யஜ்ஞம், யாகம், இந்த யோகம் பண்ணும்போது, மங்கள செயல்கள் பண்ணும்போது வேத மந்திரங்கள் ஓதக்கூடிய அந்த வேதியர்கள் விரல்ல அந்த தர்ப்பையில மோதிரம் மாதிரி செஞ்சு வச்சுக்குவாங்க. அந்த அந்த மோதிரம், தர்ப்பையால செய்யப்பட்ட அந்த மோதிரம் விரல்ல தொட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்க மந்திரத்தை சொல்றது தூய்மையான உள்ளமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி அந்த தர்ப்பைய பகவான் என்ன சொல்றாரு, தர்ப்பை புல்ல முதல்ல கீழே அந்த ஆசனத்துல விரிச்சுக்கோ, நல்ல உலர்ந்த புல்ல நெருக்கமா நல்லபடியா உயர்த்தி வச்சுக்கோ. அது மேல மான் தோல், மானுங்கிற ஒரு உயிரினம் இருக்குது, அதனுடைய தோல் இருக்கே, அதாவது வயதாகி தன் உடலை விட்ட அந்த மானுடைய உடல்ல இருந்து தோலை எடுத்து பதப்படுத்தி வச்சிருப்பாங்க முனிவர்கள், இந்த தவசீலர்கள். அவங்களுக்குன்னு தொண்டு செய்யக்கூடிய வேடர்களும் அதை பக்குவப்படுத்தி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை அந்த தர்ப்பை மேல விரிச்சுக்கணுமா. அந்த மான் தோல் மேல அவர் சமணம் போட்டு உட்காந்துக்குவாரு. அது வெறுமன தோல்ல நேரடியா உட்கார்றது இல்லை, மேல ஒரு பட்டு வஸ்திரம், பட்டால செய்த ஒரு வஸ்திரம், ஒரு துணி, அந்த பட்டு துணியை விரிச்சு அது மேல உட்காந்துக்கணும். இப்படி ஒரு ஆசனத்தை தயார்படுத்திக்கணும் தனக்காக. நீங்க சித்திரங்கள்ல எல்லாம் ஓவியங்கள்ல பார்த்துருப்பீங்க, முனிவர்னா கமண்டலம், தீர்த்த கமண்டலம், அப்புறம் தன்னை கை தாங்கக்கூடிய ஒரு மரத்திலேயே செய்த ஒரு கட்டை இருக்கும், அதுல கையை தாங்கிறதுக்கான வளைவான ஒரு பகுதி அந்த கம்போட முனையில பதிக்கப்பட்டிருக்கும். அது மேல கையை வச்சுக்குவாங்க ஜெபமாலையை உருட்டுறதுக்கு, தரையில தொங்க போடாம கமண்டலம் வச்சிருப்பாங்க. கக்கத்துல மான்தோல் உருட்டி சுருட்டி கக்கத்துல வச்சிருப்பாங்க. எங்க வேணாலும் அந்த ஆசனத்தை போட்டு உட்காந்துக்கிற மாதிரி. அந்த மாதிரி இப்படி ஒரு ஆசனத்தை உனக்காகவே நீ வச்சுக்கிட்டு இருக்கணும். உன்னை எந்த இடத்துலையும் தூய்மையான இடம் கிடைச்சதுன்னா அதுல உன்னை ஒழுங்குபடுத்திக்கணும், உட்காரணும். அப்போ யோகத்தை பயிற்சி பண்ணணும். என்ன யோகத்தை?
நீ எந்த மாதிரியெல்லாம் புலனடக்கத்தோட இருக்கிறோம், எந்த அளவுக்கு மன அடக்கம் இருக்குது, எந்த மாதிரியான சிந்தனை ஒருநிலைப்பட்டு இறைவனை பற்றியும் இறைவனை பற்றிய சிந்தனைகளுக்கு ஆதாரமான கேள்வி பதில்களையும் மனதுக்குள்ள நாம பேசி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கான ஆதாரங்களை கிருஷ்ணர் சொன்னதோ கடவுள் சொன்னதோ கடவுளுடைய பக்தர்கள் சொன்னதோ பக்தர்களை பற்றி உபனிஷத்துக்களும் வேதங்களும் சொன்னதையோ எல்லாத்தையும் பொருந்தி பார்க்குற புத்திசாலித்தனமோ உனக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பயிற்சி பண்றதுக்கு இந்த மாதிரி ஒருநிலைப்பட்ட ஒரு இடத்துல மனதை அடக்கி அலைபாயாமல், என்ன நான் அப்படி உக்காந்தாதான் சிந்திக்க முடியுமா, நான் நடந்துக்கிட்டே சிந்திப்பேன், படுத்துக்கிட்டே சிந்திப்பேன், யாரு கூடயும் பேசிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே இப்போ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் மனசுக்குள்ள அமைதியாகவும் சிந்தனையோடையும் இருக்க முடியும் அப்படின்னு எல்லாம் உன்னை ஏமாத்திக்கிற அந்த மனசை அடக்கணும். அப்படியெல்லாம் நீ அளவாயக்கூடாது. என்ன வேலை செஞ்சுக்கிட்டு வேணாலும் நான் சிந்திச்சுக்கிட்டு தான் இருப்பேன், சரியாக தான் இருப்பேன்னு உன்னை நீ ஏமாத்திக்கிற அந்த மனசை உனக்கு சொன்னபடி கேட்குற மாதிரி அடக்கு. பேசாம என் கூட நான் உட்காந்துருக்கேன், என் கூட நீயும் உட்காரு அப்படின்னு மனதை அடக்கணும். அடக்கிட்டு நீ இதுக்கு முன்னால இது என்னெல்லாம் கிருஷ்ணர் சொன்னாரோ அந்த யோகத்தை பயிலணும் அப்படின்னு இப்ப பரிச்சை வைக்கிறார். இதுல இந்த யோகம்ங்கிறத இப்போ அர்ஜுனனை செயல்பட தூண்டணுங்கிற விருப்பத்துல இருக்கிற கிருஷ்ணரு இந்த யோகத்தை பற்றி சொல்லுவானே, இந்த யோகத்தை பற்றி சொல்றது இப்ப அப்பா அவன் முதல்ல அதை தானே சொன்னான், நான் தவம் இருக்க போறேன் சண்டை போட வரலன்னு அப்பவே சொல்லி கொடுத்து, ஆமாப்பா இந்த மாதிரி ஆசனத்தை போட்டு நீ பாட்டுக்கு உக்காந்துக்கிட்டு ஜெபம் பண்ற அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம்ல. நீ அறிவாளி மாதிரி பேசுற, நீ அதே சமயத்துல முட்டாள்தனமா நீ நடந்துக்கிற, ஒரு கோழையை போல பேசுற அப்படின்னு சொல்லி திட்டுனாரு. இப்ப அவரே உட்கார்ற ஆசனம் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி தியானம் பண்ணணும், எந்த மாதிரி யோகத்தை பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அவரே சொல்லித்தர்றார். எதுக்கு சொல்லித்தர்றாரு? அவன் அந்த மாதிரி போர்க்களத்தை விட்டுட்டு போய் உட்காரணும்னா சொல்லித்தர்றாரு. அப்படி உட்கார்ந்து அந்த யோசனையில நீ இருந்தாலும் கூட நீ என்ன பயனை அடைவியோ அதை செயல்படுறதுலையும் உன்னால அடைய முடியும் அப்படிங்கிறத அவனுக்கு உணர்த்துறதுக்காக இப்படித்தான் உட்காரணும். இப்படி உட்கார்ந்து இருந்தா உன் மனசு எந்த மாதிரியெல்லாம் அடங்கும், எந்த மாதிரியெல்லாம் அடங்காது அப்படிங்கிறதெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டு அப்படி உட்கார்றத கைவிட்டுட்டு கடமையை செயல்படுத்தலாம். கடமையை செய்யும் போது இப்படி உட்கார்ந்து இருந்தா என்ன நடக்குமோ அதையே நீ செயல்படும் போது அதே இது நடக்குதான்னு நீ பார்க்கணும். அதே மாதிரி செயல்படாம உட்கார்ந்து இருக்கும் போதும் இந்த செயலை பற்றிய அக்கறையோ கவலையோ வரவே கூடாது.
செயல்படாம நம்ம சும்மா உட்கார்ந்துருக்கிறோமே அப்படிங்கிற எண்ணமும் வரக்கூடாது. நான் இப்ப உன்னை உட்கார சொன்னேன்னா உனக்கு கண்டிப்பா செயல்படாம சும்மா உட்கார்ந்துருக்கிறங்கிற எண்ணம் வரும். நான் சொன்ன மாதிரி நீ உட்காரும் போது உனக்கு எப்படியெல்லாம் வருங்கிறத இப்ப நான் சொல்லும் போதே உனக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறத உள்கருத்தோட சொல்றாரு. இதுக்கு அடுத்து இன்னும் சொல்லுவார், எப்படி உடலை வச்சிருக்கணும், எப்படி ஆகார சுத்தி இருக்கணும், எப்படி சுவாசம் இருக்கணும், தலையும் கழுத்தும் உடலும் நேர்கோட்டில் எப்படி இருக்கணும், புவி ஈர்ப்பு விசைக்கு இந்த கட்டிட பணியாளர்கள் ஒரு நூல் கண்டு வச்சிருப்பாங்க. புவியீர்ப்பு விசையை அந்த குண்டு நூல் தொங்குறத வச்சு சோறு நேரம் இருக்கிறத கண்டுபிடிப்பாங்க, கட்டுவாங்க. அந்த மாதிரி உடல் அப்படி ஒரே நேர்கோட்டில் பூமிக்கு நேர ஒரே புவியீர்ப்பு விசைக்கான நேர்கோட்டில் இருக்குதுன்னு இருக்கிற மாதிரி நீ உட்காரணும் பாரு. இதெல்லாம் எதுக்கு? நீ என்னமோ தவம் இருக்க போறேன்னு சொன்னீங்களடா, அப்படி போனா உன்னால இப்படியெல்லாம் உட்கார முடியுமா? இப்படி உட்கார்ந்தாதான் முழு பலன் கிடைக்கும். அப்படி உட்கார முடியுமா உன்னால அப்படிங்கிறத இப்ப அவனுக்கு அதை நிஜத்தை உண்மையை சொல்லி கொடுத்து விளக்கம் சொல்றார். இரு வகையிலேயே அவன் வெற்றி பெறணுங்கிறது, தன்னுடைய சீடன் வெற்றி பெறணுங்கிறது தான் உண்மையான விருப்பம் கிருஷ்ணருக்கு. அதனால ரெண்டு வழியுமே சொல்லித்தராரு. அதுல எதை அவன் கடைபிடிக்கணும், முதல்ல கடைபிடிக்கணும், பின்னால எதை கடைபிடிக்கணும், அவன் எப்ப வேணாலும் இதை கடைபிடிக்க முடியும். இதுக்கு முன்னாலேயும் அர்ஜுனன் தவம் இருந்திருக்கிறான். எப்ப தவம் இருந்திருக்கிறான்? சிவபெருமான்கிட்ட பாசுபத அஸ்திரம் வாங்கும்போது தவம் இருந்திருக்கிறான். அவனுக்கு இந்த தவம் இருக்கிற முறை வந்து அவனுக்கு ஞாபகப்படுத்துறாரு. நீ முன்ன வந்து ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக இதே போருக்கு முன்னால வனவாசத்துல இருக்கும்போது வேடன் ரூபத்துல சிவபெருமானே வருவார். அவர் வந்து அர்ஜுனனுடைய வைராக்கியத்தையும் தவத்தையும் சோதிச்சு பார்ப்பார். என் கூட நீ சண்டைக்கு வான்னு வம்பிழுத்து சண்டை இழுப்பாரு. இவனும் அர்ஜுனன் வந்திருக்கிறது வேடன் வடிவத்துல வந்திருக்கிற நம்ம சிவபெருமான் தாங்கிறது தெரிஞ்சே அவர் விருப்பப்படி எனக்கு அவர் என்னை சோதிக்க வந்திருக்கிறாரு, எனக்கு எந்த அளவுக்கு அஸ்திர வித்தை பயிற்சி இருக்கிறது அப்படிங்கிறத ஆசிரியர் தெரிஞ்சுக்க விரும்புறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேடனா வந்த சிவபெருமான்கிட்ட இவனும் போருக்கு தொடுப்பான். அவர் மகிழ்ச்சியா தன்னுடைய மாணவன், தன்னுடைய பக்தன், தவசீலன், தவ ஒழுக்கத்துல நிறைந்தவன், இப்படி ஒரு மாவீரனா இருக்கிறவனை பாராட்டி மகிழ்ந்து தன்னுடைய பாசுபதாஸ்திரத்தை கொடுப்பார். எதிர்காலத்துல உனக்கு போர்க்களத்துல பயன்படும். இப்படி சிவபெருமான்ட்ட எல்லாம் ஆயுத தவம் இருந்து ஆயுதத்தை வாங்கிட்டு இப்ப நான் போய் சொந்தக்காரனை எல்லாம் எப்படி நான் அடிப்பேன், எனக்கு போனா போகுது சொத்து, வேண்டாம் நான் தவம் இருக்கிறேன்னு சொன்னேன்னா நீ ஏன்டா இப்படி திடீர்னு அறிவாளி மாதிரி முட்டாளான அப்படிங்கிறதுக்காக இப்ப பழையபடி விளக்கம் சொல்றாரு. முன்ன நீ தவம் இருந்தது வேற. அது நீ உன் சரீரத்தை கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்தி சிவபெருமானே வேணும், நேரில் வரணும்னு விரும்பின, அது வேண்டுதலுக்கான தவம். இப்ப நான் சொல்லி கொடுக்கிற தவம் வந்து உன்னை உனக்கே அறிமுகப்படுத்துற தவம், முக்திக்கான தவம், பக்திக்கான தவம். அந்த தவம் வேற. அதுல இலக்கு வந்து சிவபெருமான் அவர் வந்துட்டார், சுலபமா அவர் வந்துருவாரு, உனக்கு வேண்டியதை கொடுத்துருவாரு வரத்தை. ஆனா இப்ப நான் சொல்லித்தர்ற தவம் வந்து குறிப்பிட்ட தெய்வத்துக்கிட்ட பலனை வாங்குற தவம் கிடையாது. உன்னை நீயே அடையாளப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மத்தோட யோகி ஆகிறதுக்கான தவம். இதை பண்றது கஷ்டம். ஏன்னா இலக்கு இங்க பயணம் ஒரு குறிப்பிட்ட தேவதையோ இல்லை. இலக்கு வந்து பிரம்மம், எங்கும் நிறைந்த பரபிரம்மம், பூரண இறைவன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு நோக்கம் உள்ளது. சகல வேதங்களும் சொல்லித்தர்ற பிரம்மத்தோட ஐக்கியமாகி நானும் அகம் பிரம்மாஸ்மிங்கிற உணர்ந்துட்டு தனக்கான கடமையை தவறாம செய்கிற தவத்தை தான் நான் இப்ப சொல்லித்தரேங்கிறத எடுத்து சொல்றேன். அதனால ஒருநிலைப்பட்ட மனசோட நாம என்னெல்லாம் நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கிறோமோ அதெல்லாம் எப்ப தெரியும் நமக்கு? இந்த மாதிரிலாம் ஆசனம் போட்டு உட்கார்றதோ குறிப்பிட்ட சுத்தமான இடத்தை தேர்ந்தெடுக்கிறதோ இயலாத காரியம். இயலாத காரியம்ங்கிறத விட அனுமதிக்கப்படாத காரியம்ங்கிறது முக்கியம் கலியுகத்துல. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி கதிரன்யதா. மகாமந்திரம் சொல்றதை தவிர, பகவான் நாமத்தை சொல்றதை தவிர, தொடர்ந்து ஜெபிக்கிறதை தவிர வேற கதி இல்லை உனக்கு அப்படின்னு இந்த கலியுகத்துல சொல்லப்பட்டிருக்கும் போது பிருகன் நாரதிய புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுனால நமக்கு இந்த ஆசனமோ இடமோ சுத்தியோ இந்த இதெல்லாம் கிடையாது. நாம தவசீலனா ஒழுக்க சீலனா கிருஷ்ணர் சொல்ற மாதிரி கடமை வீரனா ஆகணும். இரு வழியிலையும் செயல்பட்டும் தியானம் பண்ணியும் ரெண்டு வழியிலையுமே செயல்பட்டும் செயல்படாமலையும் உறவும் துறவும் ரெண்டுலையுமே வெற்றி பெறணும்னா பகவான் நாமத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஆச்சாரியர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு பஞ்ச தத்துவா 5 குருமார்களுக்கும் ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா, அந்த பக்தர்களுக்கும் எல்லா வைஷ்ணவ ஆச்சாரியர்களுக்கும் வணக்கத்தை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு தொடர்ந்து ஜெபிச்சால் பகவான் சொல்ற அந்த இருவழியிலையும் உறவுலையும் துறவிலையும் செயலியும் செயலின்மையிலையும் வெற்றி பெறலாம். அதுதான் தவம், அதுதான் வெற்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.